கிபி பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரையிலும் மதுரை மீனாட்சி அம்மன் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பீட்டர் பாதுகம் பற்றிய வரலாறு தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் காலனித்துவ ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு வரை ரவுஸ் பீட்டர் என்ற மதுரை நகரின் கலெக்டராக இருந்து வந்தார். அவருடைய நிர்வாகத்தின் கீழ்தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருந்தது. அவரே கோயில் நிர்வாகியாகவும் இருந்து வந்தார். அவர் மக்களின் துயர் துடைக்கும் ஒரு நல்ல கலெக்டராகவும் எல்லா மதத்தினரையும் சரிசமமாக பாவிக்கும் ஒரு நல்ல மனிதராகவும் இருந்ததால் அவரை மக்கள் பீட்டர் பாண்டியன் என்று அன்புடன் அழைத்து வந்தனர். அவருக்கென்று அளிக்கப்பட்ட பங்களாவிற்கும் அவர் வேலை செய்யும் அலுவலகத்திற்கும் இடையில்தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருந்தது. அவர் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு அலுவலகம் செல்லும் பொழுதும் அல்லது மாலை வேலை முடிந்து அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும் பொழுதும் மீனாட்சி அம்மன் கோவிலை கடந்துதான் செல்ல வேண்டும். அவர் ஒவ்வொரு முறையும் கோவிலின் அருகில் வரும்பொழுது குதிரையிலிருந்து இறங்கி தன் தொப்பி, பூட்ஸ் இவைகளை கழற்றி கைகளில் எடுத்துக்கொண்டு வெறும் காலில் தான் நடந்து செல்வார். அவர் கிறிஸ்துவர் என்பதால் அவருக்கு கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசிக்கும் அனுமதி கிடைக்கவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் அவர் அந்த கோவிலை தாண்டும் பொழுது அவருடைய உள்ளுணர்வு அந்த கோவிலின் உள்ளே உள்ள அம்மனின் பால் ஈர்க்கப்படும். அவர் உடலிலும் உயிரிலும் ஓர் பரவச உணர்ச்சி தோன்றும். இது ஒரு தினசரி நிகழ்வாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய பெருத்த மழையில் வைகை ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. இரவு நேரமாகிவிட்டபடியால் மக்கள் இந்த வெள்ளத்தில் என்ன செய்வார்கள்? வெள்ள நிவாரண வேலைகளை உடனடியாக கவனிக்க வேண்டும் என்றெல்லாம் தவித்து கொண்டிருந்தவர் தன்னை அறியாமல் உறங்கிப் போனார். அப்பொழுது திடீரென்று இதுவரை கேட்டிராத நுண்ணிய நுட்பமான காலடி சத்தம் கேட்டது. திடுக்கென்று எழுந்து உட்கார்ந்தார். அவர் கண்ணெதிரே ஒரு மூன்று நான்கு வயது மதிக்கத்தக்க சிறுமி ஒருத்தி அழகிய பட்டுடுத்தி மின்னும் ஆபரணங்கள் அணிந்து கனிவு ததும்பும் முகத்துடன் நின்று கொண்டிருந்தாள்.
பூட்டிய அறைக்குள் இந்த சிறுமி எப்படி வந்தாள் என்று அவர் நிதானிக்கும் முன் அவள் அவர் அருகே அவசரமாகச் சென்று ஆதரவுடன் கையை பிடித்து வெளியே இழுத்தாள். அவரும் ஏதோ ஒரு சக்தியால் தாக்கப்பட்டவர் போல, நீ யார் பெண்ணே, எதற்கு என்னை அழைக்கிறாய், எங்கு அழைத்துச் செல்கிறாய் என்று எதுவும் கேட்கத் தோன்றாமல் அவள் கையை பற்றியவாறு அவள் இழுத்த இழுப்பிற்கு சென்று கொண்டிருந்தார். அவளும் அந்த அறையை தாண்டி, அந்த பெரிய பங்களாவை தாண்டி அவரை கனிவுடன் அழைத்துச் சென்று பங்களாவிற்கு வெளியே நிறுத்தினாள். அவர்கள் வெளிவந்த மறு நிமிடம் பெருத்த சப்தத்துடன் இடி மின்னலால் பாதிக்கப்பட்ட அந்த பங்களா தரைமட்டமாக கீழே விழுந்தது. பீட்டர் அதிர்ந்து போனார். எப்படி நாம் இந்த இடிபாட்டிலிருந்து தப்பித்து வந்தோம்? நம்மை அழைத்து வந்த இந்த பெண் யார் என்று திரும்பி அவளை பார்க்க முற்பட்ட போது அவள் வெகு வேகமாக முன்னே சென்று கொண்டிருந்தாள். அவர் வேகமாக நகர நகர அவள் திரும்பி பார்க்காமலேயே இன்னும் வேகமாக நகர ஆரம்பித்தாள். அவளுடைய வேகத்திற்கு அவரால் ஈடு கொடுக்கவே முடியவில்லை. அவள் வேக வேகமாகச் சென்று மீனாட்சி அம்மன் கோயிலின் உள்ளே நுழைந்து மறுநொடியில் மறைந்து போனாள். பீட்டர் திடுக்கிட்டு நின்றார். நம்மை காப்பாற்றியது சாட்சாத் மீனாட்சி தேவியே என்பதை உணர்ந்தார். கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்க இரு கரங்களையும் கூப்பி வணங்கினார். மறுநாள் காலையில் கோயில் அர்ச்சகரை சந்தித்து நடந்தவற்றையெல்லாம் கூறி, நான் அன்னைக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்று விரும்புகிறேன், தாங்கள் அதை தயை கூர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவரிடம் அனுமதி பெற்று அன்னையின் திருப்பாதங்களுக்கு ஒரு ஜோடி தங்க பாதணிகளை வாங்கி கொடுத்தார். அது நானூற்றி பன்னிரண்டு மாணிக்கங்கள், எழுபத்தி ரெண்டு மரகதங்கள் மற்றும் எண்பது வைரங்கள் பொதித்த தங்கத்தால் ஆன அழகான பாதணிகள் ஆகும். நான் என்றென்றும் அன்னையின் காலடியிலேயே இருக்க வேண்டும் என்ற தன் அவாவை தெரிவித்து பாதணிகளின் அடியில் பீட்டர் என்ற பெயரை பொறித்து அர்ச்சகரிடம் கொடுத்தார். இதுவே பீட்டர் படுகம் அல்லது பீட்டர் பாதுகம் என்று அழைக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் நவரத்தினங்கள் பொதிக்கப்பட்ட இரண்டு தங்க சேணங்களையும் வடித்து கொடுத்தார். இன்றும் சித்திரை திருவிழாவின் ஐந்தாம் நாளில் மாணிக்கம், மரகதம், வைரம் பொதிக்கப்பட்ட பீட்டர் பாதுகம் அணிந்து தங்கத்தால் இழைக்கப்பட்ட சேணங்களை குதிரைகளில் மாட்டி புன்னகை தவழ மாசி வீதிகளில் வலம் வருகிறார் மீனாட்சி அன்னை. பணி ஓய்வு பெற்ற கலெக்டர் பீட்டர் தன்னுடைய தாயகமான லண்டன் திரும்பாமல் இந்த மீனாட்சி பட்டினத்திலேயே என் காலம் கழியட்டும் என்று மதுரையிலேயே தங்கி உயிர் விட்டார். மதுரை மேல ஆவணி மூல வீதியில் செயின்ட் ஜார்ஜ் தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் இறப்பதற்கு முன்பே தான் இறந்தவுடன் தன்னுடைய முகம் மதுரை மீனாட்சி அம்மையின் கோவிலை பார்த்து இருக்கட்டும் என்று சொல்லி இறந்து போனார். அவருடைய விருப்பப்படியே மீனாட்சி கோவிலின் வாயில் புறத்தை பார்த்தவாறு இருக்குமாறு அடக்கம் செய்யப்பட்டார். ஒவ்வொரு ஆண்டும் இவருடைய வம்சாவளியில் வந்து கொண்டிருக்கும் ஒரு பிரிட்டிஷ் குடும்பத்தினர் மதுரை வந்து பீட்டர் கல்லறைக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு மீனாட்சி அம்மையின் கோயில் தரிசனம் கண்டு செல்வதாக கூறப்படுகிறது.